அன்பார்ந்த ரி ஜோதிட் டிவி நேர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன் விஸ்வாவசு ஆடி மாதம் ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினாறு வரைக்கும் உள்ள காலம் இந்த ஆடி மாதம்தான் ஆடி மாதம் விசேஷமான மாதங்கள் எல்லோருக்கும் தெரியும் உள்ள மாதம் எல்லார்டு சந்தோஷமான வாழ்க்கையில் இந்த தேவதைகள்கிட்ட ஈடுபடக்கூடிய நல்ல மாதம் தாய்மார்கள்ட்டெல்லாம் ரொம்ப நன்னாக இருக்கும் வெயில் வெயிலோடய சூடெல்லாம் கொஞ்சம் குறையும் பலமுள்ள ஒரு தான் இருக்கும் இந்த மாதத்தில் புதினத்திலிருந்து வரிசையாக கண்ணி வரைக்கும் ஒரு அமைப்பு உண்டாகிறார் அங்கே ராகு கேதுக்களுடைய பெல்ட் தான் எல்லாமே இருக்குது அவ்வளோ சுலமாக வெளியில் வரல இந்த மாதத்தில் உடஞ்சிடும் சனீஸ்வரர் வக்கரமாகி கடந்த மாதம் வக்கரமானதுனால சனீஸ்வரர் வக்கரத்தில் ராகுவோட கூட இருக்கார் அதே சமயத்தில் சிம்மத்தில் கேது இருக்கார் கூட செவ்வாயிருக்கார் இதில் என்ன ஆச்சரியன்னா மிதுன இந்த விஷபத்தில் இருக்க சுக்கராச்சாரியார் மழ மழை போவார் குருவோடு அதை பேசிகிட்டு இருப்பார் டிஸ்கஷன் பணம் இருந்து பிரயோஜனம் இல்லை எல்லாம் நாசமாக போயிடுது குரு வழியாக தான் கொடுத்தானோம் தான் சுக்கராச்சாரிய வளமுள்ளதாக இருந்தால் பலம் உள்ள இருந்தாலும் ராட்சசங்கள் ராட்சசங்கள்கிட்ட போய் மாட்டினா பணம் பொருள் செல்வம் மாதிரி தான் பால் அவ்வளோ புதன் கழகத்திலேருந்து வக்கரமாய் மேலே போய் உட்காந்துட்டு ட்ராமா பாருங்கள் இப்படி இருக்கு பாருங்கள் உடனடியாக வக்கரம் முறிஞ்சி மீட்டிங் கான்ஃபரன்ஸ் பேசுகிறாங்க சுக்கரன் புதன் குரு ஆடி மாதம்னால இங்கே சூரியன் தனியாக உட்காந்துருக்காரு கழகத்தில் ஒருத்தருடைய கண்ணில் படலை பெருமூச்சு விட்டு உட்காந்துட்டு ஒரு கண்ணில் பார்வை ஒத்தரும் பார்க்கலை சரி அவரை பார்த்து ஏதாவது சக்தியை வாங்கிட்டு உலகத்து சூரியன் உண்டு தான் கொடுக்க முடியும் உலகத்தில் எந்த தேவதையும் தனிப்பட்ட முறையில் கொடுக்க முடியாது சூரியன் கொண்டு தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ஃபுல்லாக இந்த பூமி எங்கெல்லாம் இருக்கோ அந்த உலகம் ஃபுல்லாக சூரியன் மட்டும்தான் கொடுக்க முடியும் அதுலேருந்து அஞ்சு பிராணசக்தி அதுலேருந்து அஞ்சு பஞ்சபூதம் அதுலேருந்து எல்லாமே வருது சரீரத்தில் வச்சுன்னு வாழணுன்னா சூரியன் தயவு தான் ஓணும் ஒன்றும் நடக்காது அதனால் இந்த சூரியனை அப்படி பயமாக வச்சுட்டேன் நான் யாரும் பார்க்கல சூரியன் டைர்டைரக்டாக புனர்பூசம் காலில் நிற்பார் அப்புறம் பூசம் அப்புறம் வந்து புனர்பூசம் குருவோட காலில் நின்று குருக்கு வேண்டிய சக்தியெல்லாம் கொடுக்குறார் குரு தன்னுடைய ராகு அவர் சனீஸ்வரனை பார்க்குறார் ராகு சனீஸ்வரர் பார்த்துட்டு இருந்தபோதே தோஷமெல்லாம் போய்டுறது அவங்களுக்கு ஆனால் குருக்கு இருக்கிற கையில் பாக்கெட்டில் இருக்கிற எல்லாம் எக்ஸ் வேலி சுக்கராச்சாரியார் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறார் அதே மாதிரி புதன் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறார் இது என்ன அர்த்தம்னா குரு காலில் நின்று சத்தம் குரு தன்னுடைய காலிலே நிற்கிறார் சுய காலில் நிற்கும் உடற்பூசத்தில் நின்னால் என்ன கிடைக்கும் ஒன்றும் இல்லை ஜீரோ பத்தனமாக பணத்தை வச்சுக்கொண்டேதான் இது ஒரு பொருளும் கிடையாது இந்த ஆடி மாதத்துல வளமுள்ளது மாதமாக இருந்தாலும் இந்த பாரத பூமிக்கு மட்டும் எந்த வித பிரச்சனையும் கிடையாது நான் குரு இங்கே தான் இருக்கார் எல்லாமே மற்ற நாடெல்லாம் நீங்கள் கஞ்சி போட்டால் தான் உண்டு ஒன்றும் பண்ண முடியாது அதே தான் சொன்னேன் முன்னாடியே அது வெளிநாட்டு இருந்தால் பொதுவாக வந்துருங்க இங்கே அப்புறம் போய்க்கலாம்னு சொன்னது காரணம் இதுதான் இது இப்போதைக்கு இந்த வாழ்லாம் முடியாது சனீஸ்வரன் மே மீனத்து போன அப்புறம் தான் ஒரு வழியாக அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம் தான் நமக்கு அந்த வாசனை அடிக்கும் இந்த சுற்றி இருக்கிற நாடெல்லாம் நம்ம நியூஸ் தான் ஒன்றும் பண்ண முடியாது ஒரு நல்ல இதுவே கிடையாது நம்ம நாடு துடி சொல்லிட்டு அது இருந்து அதை நல்லபடியாக பார்த்து சோத்துக்கு வழி பண்ணல கிடையாது அடுத்தவனையும் அசிங்கம் பண்ணுறதுக்கு தான் வேலை ஏன் இப்படி படைச்சிருக்கானா தான் கேட்கணும் இதில் சஞ்ச் செவ்வாய் இந்த மாத கடைசியில் ஒரு வழியாக பாம்பு டிம்பாம்புட்டேருந்து விட்டுட்டு கீழே கன்னிக்கு போயிடுவார் சுக்கராச்சாரியார் கடகத்தில் போய் உட்காந்துருவார் புதன் உட்காந்துருவார் இப்போ கடகத்தில் சூரியன் குழந்தை ஆடி மாதம் இல்லையா புதன் போவார் சுக்கரன் போவார் அப்புறம் சுக்கராச்சாரியார் முதுவாக இந்த இவர்கிட்ட சிம்மத்துக்கு போவார் கண்ணிக்கு மறுபடியும் சிம்மத்துக்கு கேதுவோட புதன் போவார் இந்த ட்ராமாலாம் ஆடின்ட்டுருப்பாங்க இருப்பாங்க விறு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த டிராமா ஆடின்ட்டுருக்கும் பாருங்க அதாவது எமர்ஜென்சியில் படுக்க வச்சுட்டோம்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க மரபல மழை என்ன போடுவாங்க போவாங்க இத்தியோ பண்ணுவாங்க கொடுவாங்க கொடுங்க அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்க பறக்க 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 பண்ணுவாங்க அது மாதிரி இந்த மாதம் பற்றி பறக்க பறக்க இருக்கும் எல்லாம் அது கண்ணிக்கு போனோன்னு ஒரு வழியா அப்பாடா செவ்வாய் தப்பிச்சோம் பழைச்சோம் வந்துட்டார் யாரையும் பார்க்க முடியாது அவர் கேந்திரத்தை மிதினத்தில் செவ்வாய் இங்கே வரும்போது குரு இருப்பார் சுக்கராச்சாரியர் இருப்பார் புதன் இருப்பார் அப்புறம் தான் அவர் கீழே இறங்கி வருவாங்க அப்புறந்தான் புதன் கடகத்துக்கு வருவார் செவ்வாய் கண்ணிக்கு போன அப்புறம் தான் கடகத்துக்கு மெதுவாக வருவார் அது வரைக்கும் உட்காந்துருக்குறாங்க குருவோடு பேசிகிட்டு இருப்பார் இந்த மாதிரிலாம் இருக்குது கா மீட்டிங் இதில் என்னென்னா மிதுனத்துலேருந்து சிம்மம் கண்ணி வரைக்கும் தான் இங்கே கிரகங்கள் அப்புறம் இந்த மாதத்தில் செவ்வாய் போகிறார் அது வேறு கண்ணிலேருந்து போனால் அதுக்குள்ளேயே அடுத்த மாதம் வந்துடும் இந்த நாலு மாதம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாதம் தான் முக்கியமான மாதம் கிழக்கு வடக்கு பகுதி அதனால் நமக்கு வேண்டியது செல்வமெல்லாம் வடக்கு பகுதி தான் வரணும் செல் கிழக்குலேருந்து வராது கிழக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறது எல்லாம் கிழக்கு தான் இருக்கணும் தவிர இன்னும் சூரியன் உதிக்கிறான்ல அதனால் அதை விசாரணை எல்லாம் பண்ணணும் ஆக மொத்தம் இந்த மாதத்தில் செல்வம் நம்ம இதுக்கு நன்னாக இருக்கும் ஒரு பிரச்சனையும் இருக்காது நம்ம தெய்வம் தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு குடும்பத்தில் பொறுப்புகளோடு இந்த குடும்பத்தில் என்னென்ன உண்டோ அதெல்லாம் பண்ணுவோம் செய்வோம் ஆராதனை பண்ணுவோம் செய்வோம் தன்னா இருக்குது பண்டிகைகள் நிறைய ஆடி மாத பண்டிகைன்னா அம்மனுக்கு விசேஷம் இல்லையா எல்லோரும் நல்லாயிருக்கும் ஆடி போகிற ஆண்டாள் ஏதோ மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நமக்கு இயற்கையாகவே பகவான் நம்ம கூடயே இருந்து தெய்வதகளை படைத்து அனுபவிக்கிறது வசதி பண்ணதுனால நமக்கு ஒரு வெற்று இடம் வரதில்லை மற்ற நாள்தான் வெற்று இடம் வரும் வாழவே முடியாது பிரமிப்பாக இருக்கும் ஆச்சரியமாக இருக்கும் அவமானமாக இருக்கும் ஸோ இதில் அதனால் இந்த மாதத்தினுடைய ராசி பலனி பார்ப்போம் அன்பார்ந்த ராசி நேர்களை ஆடி மாசம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆனந்தமான ஒரு அமையான மாசம் பத்தாம் வீட்டு அதிகாரி அவரே தான் முதலே தான் அந்த வீட்டில் கசமஸ்தானம் சொல்லக்கூடிய அறை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்துல தான் குரு உட்கார்ந்துருக்கோம் பிரமாதமாக உட்காந்துட்டு சுகஸ்தானத்தை பார்க்கணும் அதே சமயத்தில் ஆறாம் வீட்டு ஸ்தானம் சொல்லக்கூடிய உடனான ஸ்தானம் ஸ்தானம் சொல்லக்கூடிய கும்பத்தில் எல்லாத்தையும் சனீஸ்வரர் உட்காந்துட்டு ராகோ செண்டு நம்ம வாழணும் அவ்வளோதான் அதுக்கு உண்டான வாப்பச்சுருட்டி புகையெல்லாம் பண்ணி கொடுக்குறது சரியாச்சு கர்மம் என்னாலையோ அதுதான் நான் பண்ணுவேன் தவிர நீ கேட்டதுனால நான் பண்ண முடியலைன்னு சரீஸ்வரன் போடல சரீஸ்வரனுடைய கர்மமே அவன் ஆகும் அவளுக்கே கர்மம் செய்கிற அளவு வந்துடுச்சு ராகுல் காந்தி இந்த வக்கரம் ஆகிட்டார் பின்னு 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 பின்னர் ஏன்னா பகவானுக்கு கர்மங்கள்லாம் கிடையாது அவர் என்ன சொல்கிறாரோ முதலாளி என்ன செய்கிறாரோ அது தான் வியாபாரம்லாம் பண்ணணும் வெளிவட்டாரத்துக்கு ஏற்ற மாதிரி நீ வியாபாரம் பண்ணி சம்பாதிதான் தவிர அவர்கிட்ட வர சோர்ஸ் என்ன இருக்கு வந்து அந்த மாதிரி பிளாக் அந்த இதுவாக மாற்றுவார் சொல்லுவார் இதை இதெல்லாம் பண்ணுவார் அதனால் அவரை கேட்கறதுக்கு நீ கிடையாது ஆளும் இன்செக்ஷன் கொடுத்துருக்காரு அது வாரம் சனீஸ்வரர் பண்ணால் கூட என்னதான் உழைச்சு உழைச்சு கர்மம் கர்மம் சொல்லிறீதியாக பண்ணா கூட அந்த சுக்கரரை வச்சு பாகியாதிபதி சுக்கரர் அவரும் உட்கார்ந்திருக்கார் குருவான வந்து பத்தாம் வடிப்பது பத்து தொடர்பு இருக்கார் குரு உட்கார்ந்துருக்கார் சொந்த மாதிரி குரு அழகா அவங்க பார்த்திருக்க என்ன மாதிரி பாருங்க குரு சுக்கர் சேர்ந்தன்னா விஷம தரம் ஆஸ்தியா ஒருத்தருக்குள்ள ஈகோ ப்ராப்ளம்னால அந்த நேரத்துல கையிருச்சுருவாங்க குறை நிலைகள்லாம் பார்க்காம குரு கொடுக்கணும் எக்ஸ்பெக்டேஷன் நிறைய இருக்குதுன்னா குரு வந்து அப்போ தான் தன் இதை காட்டுவார் குரு சுக்கரன் பாப்பார் புத்தியால் பண்ணால் தான் நடக்கும்னுக்கு வேறு வழியில் பண்ணி சம்பாச்சி புதன் ஆ தலையாட்டுவார் நல்லா இருக்குது அதனால் தோஷத்தை புது பண்ணான்னா கொடுத்துதான் ஆனும் கடனக்குள்ள அடைச்சாச்சுன்னா டாகமண்ட் கொடுத்து தான் ஆனோம் முடியது படம் இன்னும் அது மாதிரி தோசத்தை கிளீன் பண்ண உடனே நீ சனி சொல்ல யாரையும் பனிஷ் பண்ண முடியாது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் நஷ்ட நஷ்டம் விரயம் பாய் இதெல்லாம் சொல்ல முடியாது நல்லா வேண்டும் பொருள் பால் குவாலிட்டி இருக்கும் குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும் மணி சர்க்குலேஷன் கரெக்டாக வரும் அப்போ தேவைகள் உண்டாகும் காலத்தில் கழத்துக்குள்ளே இந்த காலத்தில் டெலிவரி பண்ணக்கூடிய இதெல்லாம் வந்து ஒரு டீம் ஒர்க்கு பண்ணுற அளவுக்கு ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் உண்டாகிறது கண்ணீராசினியரோட குடும்பத்தில் எப்போதுமே ஒரு பிரச்சனையும் இல்லை லிமிட்டெட் குடும்பம் தான் இருக்கும் அம்மா அப்பா இல்லை அப்பா இப்போ ஒரு இப்படி தான் எல்லாத்துலேயும் இருக்குது அது அந்த இருக்கும் அப்படியே ஃபோட்டோ ஆட மாதிரி பேசிக்க இனிமையாவது நிறைய ஒருத்தர் குடும்பம் நிறைய வரைய தழைச்சி இருக்கணும் ஒரு எல்லோரும் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கணும் தப்பு தப்புன்னு தட்டிட்டு அங்கேயும் ஆர்டர் விட்டு வீட்டிலே பண்ணி சாமி சுவையாக சாப்பிட்டு பார்க்கணும் நல்ல கலகலாம் நல்லா விஷயத்துக்கு போகணும் ஒருத்தருக்குள்ள இருக்கணும் குடியில் நோய் அடி சொல்லி வியாதியே பார்க்காமல் இருக்கணும் இதெல்லாம் இந்தம்மா அப்படி கொடுக்க உட்காந்துட்டு உட்காந்து சாட்டு போட்டு டப்பா ஒரு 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 நேரத்தில் ஒரு மாத்திரை தேங்க்காயம் மாத்திரை செவ்வாய் மாத்திரை சுத்தங்காய் மாத்திரை ராத்திரி பகம் மாத்திரை டப்பா டப்பா போட்டு சாப்பிட்றது நல்லா இம்ப்ரூவ் ஆகிடும் உடம்பு தெரியாத யாதையெல்லாம் வராது சும்மா இத்தியாவது டாக்டர்னு சொல்லிட்டு இந்த மருந்து அதிக கொடுத்துனு எந்த லைஃப் லாங்காக சாப்பிடுவாங்க ஏதாவது வார்த்தை வேண்டாம் எந்தது இது ப்ரெஷர் ஏறு இறங்கும் அது மாதிரி மாற்றி சாப்பிட்டு இருக்கும் உடம்பு நாசமாக போடும் இதெல்லாம் சொல்லி என்ன தோஜனும் அது பெருமை ப்ரெஷர் மூச்சு வீச்சு அப்படி டாக்டர் படிக்கிறாங்களோ இவங்க எல்லா டாக்டர் மாதிரி எல்லா விஷயமும் சொல்கிறாங்க அந்த எல்லாம் ஓரளவுக்கு அடியோடு போயிடும் உலவுக்குள்ள நாசமாக இருக்குது அதை அது சொந்த இங்கே எல்லாம் இங்கே தானே இந்த இதெல்லாம் வரும் இன்ஃபெக்ஷன் இங்கே தானே வரும் வராது நம்ம இங்கே டெலிவரி பண்ணுறோம் அவங்களுக்கு தான் தான் நம்ம ஒன்றும் வாங்க போடுறீங்க வரத்துக்கு அதனால் நமக்கு ஒன்றும் வரதில்லை இல்லை ஸோ இந்தியாவில் ஆப்பர்சுனிட் பிஸ்னஸ் ஆப்பர் நிறைய உண்டாகும் இன்டர்னல் இன்ட்ரா ட்ரேடு இல்லை இன்டர் ட்ரேடு அதனால் எல்லாம் நிறைய தேவைகள் நம்ம நிறைய இருக்குது நம்ம ஆலை துருந்தும் போதும் போதும் இவ்வளோ சிக்கனமாக இருந்து இதுக்கு அதுக்கு பயன்படுத்த இப்படியே பணம் நமக்கு அவ்வளோதான் என்ன சேவித்தவங்களும் சேவிக்க முடியாது சீட்டு கட்டு கட்டுக்கு அதை பண்ணி போகணும் இப்படி தான் நம்ம வாழ்க்கையே போன்றது நம்ம எப்படி பிளாக் ஆகுது பிளாக் ஆகுது மணி ஒரு பிளாக்குங் கிடையாது தான் அங்கே இங்கே இருக்க மாட்டா இங்கேயோ வச்சுருப்பான் அதுவும் கலையிடும் வேல்யூ ஆஃப் மணி ஜீரோ அங்கெல்லாம் போச்சுணும் அதுக்கு என்ன மாதிரி தான் மணி கொடுப்பான் இங்கே எங்கேயா மணி அப்போ என்ன பண்ணோம் ரிஸ்ட் தானே ஒரு வார்த்தை அவ்வளோ சம்பாதிச்சு அந்த மணிக்கு ஏகமாக கொடுத்துருந்தாங்க இப்போ அவ்வளோ சம்பாதிச்சாலும் இதுதான் கொடுப்பாங்க மணி வேல்யூ ஆஃப் மணி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு நமக்குள்ள க்ரீன் கார்டு போடுறது எல்லாம் பச்சை பட்டியாக நம்ம இந்த ஷேர்ஸ் இன்வெஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிகர்லாம் பார்த்தோன்னா பச்சை கடலுக்கு கொண்டு ஜெயிச்சுருப்பான் அந்த ப்ராடக்ட் நம்ம ஊரில் எனி கைண்ட் ஆடக்ட் மேஃபேக்சரிங் யூனிட் இருந்தாலும் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வெரி ஸ்மால் என்ன சிறு தொழில் குறு தொழில் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் எல்லாமே நம்ம கை திறமை நிறைய உண்டு ஆனால் அழிவுக்கு படிஞ்சுக்கு இதான் என்ன பண்றதுக்கு திறமைய பயன்படுத்தி பணம் எங்கேயோ போகுது நம்ம நாட்டுக்கே பயன்படுங்க இப்போ நம்ம நாட்டுக்கு பயன்படும் போது நம்ம நாட்டை பணம் வர போது அந்த பணம் போதும் நல்ல திருப்தியாக அனுபவிக்கிற வாழ்க்கையில் அது ஒரு அமைப்பு பகவானே உண்டாக்கிட்டார் மோடி மாதிரி இது ஒரு எழுபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி மோடி மாதிரி ஒருத்தர் தான் நம்ம சந்தோஷம் அன்றைக்கே நல்லா இருக்கும் இல்லை அழக வச்சுட்டாங்க அதனால் அவங்க சொல்லப்பட்ட கேட்கணும் நல்ல காலம் இதோடு எத்திட்டாங்க விழிப்புணர்ச்சி வந்துருக்கு சந்தோஷம்தான் ட்ரேடிங் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே இன்ட்ராக்ட்ரே இன்டர் ட்ரேடு இல்லை எல்லாமே நம்ம நாட்டுக்குள்ள ட்ரேடெல்லாம் செழிப்பா இருக்கும் அது வியாபாரி கொடி சொன்னாலாம் நம்ம ஊர்லயே பலக்காரனாலாம் செல்வந்தராக இருக்கலாம் கஷ்டப்பட வேண்டாம் நாசாக வேண்டாம் பொருளை குறுக்குவே சம்பாதிச்சு விட்டு எதுக்கோ படி கோட்டை விடக்கூடாது அதுதான் ஒன்று விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் அந்த அளவுக்கு ஐடியாலாம் இப்போ தான் வருது அப்போயே வந்துருக்காதெல்லாம் பிஸ்னஸ் ட்ரான்சாக்ஷன் ஆக்டிவிட்டிஸில் அந்த மாதிரி ஷோ பண்ணி பண்டாவா பண்ணி கிடச்சது தான் லோகம் இல்லைன்னா ஜீரோ அந்த மாதிரிலாம் வெளிநாட்டு தான் இருக்குது இந்த மாதிரிலாம் வியாபாரம்லாம் இங்கே கிடையாது இப்போ வந்து நிறைய உந்துடுத்து போண்டேடுவோம் அப்படி சம்பாதிக்க சொல்லலை கூட விழிப்புணர்ச்சோடு இருக்க பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களும் படிப்பு முத கொண்டு அப்பெல்லாம் வேற மாதிரி சிஸ்டம் இப்போ வேற மாதிரி சிஸ்டம் அதெல்லாம் பயப்பட வேண்டாம் எதை படித்தாலும் இன்கம் மணி தான் அப்படியே வரும் இந்த இன்ஜினியரிங் படித்தோம் டாக்டர் படித்தோம் அதை படித்தோம் படித்தான்னா காசு வரணும் அவசியமே இல்லை புரியுதா காசு வரணும் சொல்ல எனக்கு காசு இப்படி வேணால் வரும் இனிமேலாம் இனிமேலாம் வந்து அந்த இயற்கை மருந்து சம்மந்தப்பட்ட விஷயம் நிறைய இருக்குது ட்ரீட்மெண்ட்டு ரொம்ப காஸ்ட் கிடையாது சொகுசாக உட்காந்து டாக்டர்லாம் ரொம்ப பிரச்சனைகள் இல்லை வயிற்று அறுத்து வாய் அறுத்து கண் அறுத்து மூக்கறுத்து கிடையாது விஷமும் இல்லை அந்த விஷயத்தில் ஓ அதனால சாப்பாடு எடுத்துகிட்டு சாப்பிட்லாம் அது சாப்பிடக்கூடாது இது சாப்பிடக்கூடாது அப்படி இருந்தால் கண்ட்ரோல்லாம் இல்லை இதெல்லாம் ரொம்ப சௌகரியமான விஷயம் மசாஜ் பண்ணி கூட முக்கெல்லாம் மசாஜ் பண்ணால் இருக்குது அந்த ஃபிசியோதெரப்பி அது இது என்ன பிரபாதமான முறையில் இப்போ எல்லாம் வந்துட்டு எல்லாருக்கும் வேலை அவ்வளோ ரொம்ப கூட்டு இன்வெஸ்ட் பண்ணி டாக்டர் படிச்சுட்டு ஒன்றுமே வராது அவசரத்தை பண்ணி நர்சிங்கை வாங்கிச்சு அப்படி கொடுப்பாங்க அப்படி எல்லாம் ஒரு இந்த நிலமை இப்போ வந்துட்டு வேஸ்டுது ஒரு பந்தா வாழ்க்கைக்காக இது ட்ரீட் பண்ணாலும் உடனே சரியாக போடுவாங்க இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அது இது எல்லாம் ஜீரோ ஜீரோப்போம் அந்த படிப்பில் படித்ததுனால வியாபாரத்தை பயன்படும் காசு சம்பளம் தவிர எல்லா காலத்துலேயுமே அதே மாதிரி இருக்கும்னு அசம்ஷன் நினைக்கிறது எவ்வளோ அபத்தம் அது அப்படி பார்த்தா அந்த காலத்திலே நல்ல இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீலாம் கான்ட்ராக்டர்லேருந்து எல்லாத்துலேயுமே போலீசன்னா இருக்கணும் இல்லையே இதுக்குள்ள துணி கட்டியது வாங்க மற்ற நாடு வண்ட ஒத்த நாள் இங்கே தொழில் பண்ணுறவங்க பொறுத்த வரைக்கும் எளிமையாக தான் இருக்க முடியும் மற்றவனுக்காக தான் பண்ணுறாங்க தனக்கு காசு ஒன்றதுக்காக தொழில் பண்ணலை தொழில் பண்ணுறதுனால காசு வருது இந்த எண்ணம் நமக்கு இந்த காலத்திலே உண்டு பகவான் போடுறது இங்கே மற்ற நாட்டில் அப்படி கிடையாது இங்கே அப்படி தான் அதனால் நல்லா சம்பாதிக்கலாம் வித்தியாவது காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து குறைஞ்சிடும் நம்ம நாட்டில் குறைஞ்சி போயிடும் அதனால் நம்ம வந்து எளிமையான வாழ்க்கையில் பழபடியாக வாழ முடியும் நிறைய சேமிப்பு இருந்தால் கூட திருப்தியாக இருக்கலாம் நல்லது பிள்ளை செலவிக்க முடியும் கடன் துடுங்கி வாங்க முடியும் செலவிக்கணும் ரொட்டேஷன் இருக்கும் ஆரோக்கியம் எப்போதுமே இருக்கும் எல்லா பார்த்து இருக்கும் மருத்துவ சூழல் ஜீர் நில்லாயிடும் இப்படின்னா ஒரு அமைப்பு இந்த மா இந்த மாதத்துலேருந்து கரெக்டாக அந்த தடுசு மாதம் மார்கழி மாதம் வரைக்கும் பக்காவாக இருக்கும் வெதர் மாற்றங்கள்லாம் இருக்குமா மறு மழை காலம் வெயில் வர பொழுது காலம் வருது இல்லையா இந்த எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம பொறுத்த வரைக்கும் நாசம் பண்ணாலே ஆனால் நாச உடைகள் ஒரு அளவுக்கு தான் வர செய்யும் அது கூட வரலாம் எக்ஸஸ் மழை எக்ஸஸ் இது வரும் எக்ஸஸ் இது வந்தால் தேவையாத மேலே முபரியாக பிச்சர் இந்த மாதம் உண்டு மழை காலத்தெல்லாம் ஒன்று வரும்போது புரட்டாசி ஐப்பசியில் மழை காலம் தேவையாத மேலே பெய்யணும் அப்போ தான் அடுத்தது அடுத்த வருஷம் வரைக்கும் வரணும் அதுக்காக பாழா போச்சு பாழாமல் சொல்லி பிரயோஜனம் இல்லை ஆனால் நினைக்கிற மாதிரி இல்லை பிரமாதமாக இருக்கும் ஆடி மாத்த ஆடி மாதத்துலேயும் சிறப்பாக இருக்கிற அமைப்பு எல்லாமே இருக்குது நமக்கு வந்து உடம்பு ஆயாசம் வரக்கூடாது நோய் நொடி வரக்கூடாது மனசு சிலேசாக இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் நமக்கு உதவி செய்கிறதுக்கு நம்ம நம்மளுக்கு சக்தி இருக்கணும் மற்றவர்கள் உதவி செய்யணும் குடும்பத்தில் வித்தி இருக்கணும் எல்லாம் நம்ம அன்பு பாராட்டணும் அழகாக அளவு இருக்கணும் அந்த போய் எல்லாம் டூர் எல்லாம் போடுறீங்க நல்லா அனுபவிக்கிறாங்க போதும் எல்லா பக்கத்துலேயும் இருக்கணும் எங்கெங்கோ கேனடா அமெரிக்கா யுஎஸ்ஏ அது ஐரோபி யூரோபி இது எல்லாமும் இருக்குது ஆஸ்திரேலியா எங்க வந்து பெருசா பொட்டியில் பார்த்தேன்னா சந்தோஷம் வந்துருக்குங்க தற்காலிக குடும்பத்தோடு இருந்து அனுபவிக்கிற ஒரு பாக்கியம் வருது பாரு அதுதான் இந்த பக்கத்துல ஊர்லயே இருந்தா கூட பாருங்க அனுபவிக்கிறேன் பாக்கியம் வந்துட்டு போகலாம் பார்க்கலாம் போடலாம் நல்லது பொல்லாது இருக்குது இதெல்லாம் வந்து நமக்கு இயற்கையான அமைப்பில் இருந்து நம்ம பாய்வு பண்ணிட்டோம் அது நிறைய இந்த வாசத்தில் வரப்போகிறது முன்னாடியே வர வராமச்சுட்டு அது ரேண்டமாக இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு அதை தவிர எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிருக்கு பணத்து கோய்சல் யாருமே அல்பாயத்தில் போகிறதுங்கிறது இந்த மாதிரி கஷ்டத்தில் வந்து போகிறது ஆழ்வியா நொந்து போய் சுற்று போகிறது இருக்கிறது எல்லாம் திருப்தியாக இருக்கும் வாழ்க்கையில் திருப்தியான அமைப்பு தான் கொடுத்துருக்காங்க வெளிநாட்டு வியாபாரம் இருக்காது அதிகமாக இருக்காது டிமாண்ட் உண்டு இருக்காது இந்த போரெல்லாம் குண் குரான்ஸ்போர்டேஷன் கஷ்டம் அது போய் போரெல்லாம் ஓயிரத்தி நாலாவது வீடு ஒவ்வொரு இல்லை அதனால் எல்லா விஷயத்துலேயும் பார்க்கும்போது நமக்கு வந்து இது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாக்கி சூழ்நிலை உண்டாக்கினா நம்ம வந்து வாழ முடியும் நம்மளே சூழ்நிலையை உண்டாக்க முடியாது இது வரைக்கும் வந்து ஏன் பண்ணிட்டீங்களா நாடு இன்னைக்கு பதினாறு அந்த நாடுகள் தான் நம்பர் ஒன்று நம்பர் த்ரீ நம்பர் ஃபோரில் இருக்குது வெக்கமாக இருக்குது நம்ம நாடு ஏன் இல்லை எல்லா இருந்துட்டு முட்டாள் அப்படிதான் அர்த்தம் இப்போ நல்ல நல்லா விழிப்புணர்ச்சி வந்துட்டு சிறப்பாக இருக்குன்னு சொல்லி வாழ்த்து நினைச்சா